தெரியதானா? ஆ பொக்க என்ன கதை? ஏன்னா இவங்க ஒரு ஜாதி வாக்கில் நிற்கிறாங்க. ஒருத்தர் கண்ணை பொத்தி கொண்டு நிற்கிறார், ஒருத்தர் வாயை பொத்தி கொண்டு நிற்கிறார், ஒருத்தர் காதை பொத்தி கொண்டு நிற்கிறார். யாரே நீ இவங்க? ஓ, இவங்களெல்லாம் எங்கட கூட்டாளி மாறே. ஆ, அவர் கூட்டாளி மாறா. ஏ அவர் கண்ணை பொத்தி கொண்டு நிற்கிற? இவர் கண்ணை பொத்தி கொண்டு நிற்க அந்த காசால அந்த 50,000 கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து அந்த விட்டமின் குறைபாடு எந்தியோ ஈக்காமே, அதுக்கு எந்தியோ கேட்குறே, விட்டமின்ஸ் எல்லாம் கேட்குறே, அது காணாமல் நிற்க அவர். ஆ சரி சரி சரி. அப்போ இவர் காதை பொத்தி கொண்டு நிற்கிற? அவர் காதை பொத்தி கொண்டு நிற்கிற. அந்த நாங்கள் சாப்பாடு நான் நீ சேர்ந்து காசா மக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறேன். சாப்பாடு கொடுக்க வாரவங்களை நாங்கள் சுட்டு கொலை பண்ணியே நீ எல்லாம் சேர்ந்து அது வந்து கேட்காத மாதிரி நிற்கிறார். அதை அப்படி ஒரு வாயை பற்றி நிற்கிற. ஏன்னா ஹாஸ்பிட்டல் எல்லாம் தரமட்டமாக்கி, பில்டிங் எல்லாம் தரமட்டமாக்கி, மக்களுக்கு நிற்க விடம் இல்லாமல் ஆதியா கூடாரம் அடிச்சு கொண்டு நிற்க கொள்ள, அதையும் நாங்கள் மிசைல் அடித்து கொண்டு குவிக்கிய மக்களை காசால அதுகளுக்கு பேச வாகும்னு சொல்லி தான் வாயை பொத்தி கொண்டு நிற்கிறேன். அவத்துல நிற்க ஒரு கண்ணை பொத்தியும் இல்லை, வாயை பொத்தியும் இல்லை, காதை பொத்தியும் இல்லை. ஏ அது அவர் கொஞ்சம் பொல்லாதவர், அவர் பொல்லாதவர். அவர் உணவோட அந்த சமாதானம், காசாவோட சமாதானம் இதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தியே. அது மட்டும் இல்லை, அல் ஜசீராவும் அவனுகள் நேரா உணவுல போட்டு கிளி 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 என்று கிழிக்கிற அல் ஜசீரால இவர்கள் தான். இவர்கள் கொஞ்சம் பொல்லாதவர்கள், அடுத்தவங்களுமா இல்லை, கொஞ்சம் பேசாமல் கேட்காம காணாமல் நிற்கிறல்ல, கொஞ்சம் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, செல்றதை கேட்குறாங்க. கேஸ் பாரம் அவங்க. அவங்க எங்களோட சமாதானம் பேசினதுக்கு எல்லாம் சமாதானம் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரக்குள்ளே நான் பக்கம் சொல்லி முன்னுக்கு பாஞ்சி அதை சீர்குலைச்சி சமாதானத்தை இல்லாமல் இப்போ மூணு பையனும் அதான் நான் செஞ்சேன். நாங்கள் சமாதானமாகத்து கூட இல்லை. நான் அவங்க பேச்சுவார்த்தை நடத்ததுக்கு போய் பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க, ஆனால் சமாதானம் ஆகுறதில்ல. அயநாடு அதுதான் நான் கேட்கறதுக்கு நின்றேன். மூணு பையனும் சமாதானம் அப்படி கிட்ட வாக்குள்ள நீ வந்து பாலிய புரட்டு அயநாடு அயநாடு கேக்கு எனக்கு எவ்வளோ இந்த ஊழல் வழக்கு கேட்குது. அப்போ இந்த பொம்பளை கேஸே இருக்குது, லஞ்சம் கேஸ் இருக்குது, இந்த பெரிய பிரச்சனை. இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி நான் சமாதானத்துக்கு ஓகேயா இல்லை செஞ்சான் பிறகு இது எங்கட நாட்டில் வந்து இது எலெக்ஷன், அதுக்கப்புறம் எலெக்ஷன். அப்போ எந்த நடக்கு? நான் ஒட்டோவா வீட்டுக்கு போகிறேன், வீட்டுக்கு போய்த்து சும்மா நிற்க விட மாட்டேன். எனக்கு ஈக்கிய கேஸுகளுக்கு ஊழல் வழக்கு, பொம்பளை கேஸ், அது கேஸ், இந்த கேஸ் எல்லாத்துக்குமே என்னை பிடிச்சி உள்ளுக்கு போடுவான். உள்ளுக்கு போகாமல் இந்த மாதிரி ஒரு ஜனாதிபதி புட்டுவத்தில் இருந்து கொண்டு நிற்கணுமெண்டா இந்த யுத்தம் கண்டினியூவாக நடந்துக்கிட்டு போகணும். விளங்கினா அது சுற்றி தான் இவங்க சமாதானமாக லைனில் வார நான் அக்கடி சொல்லி கிட்ட வாக்குள்ளே சீர்குளிச்சு போடுங்க. அப்படிதான் நடக்குங்க. சரி, ஒரு கையெழுத்து அந்த லெட்டர் உண்டு. இது வந்து உங்களுக்கு அந்த நொபேல் பரிசு, நொபேல் இது கிடைக்கணும்னு சொல்லி நாங்கள் வந்து ரிக்வஸ்ட் பண்ணு லெட்டர். அப்படியா? எனக்கு கிடைக்குமாடா? ஓ கிடைக்கும் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு மூணு நாட்டுல யுத்தத்தை நிப்பாட்டினே. அதை பாகிஸ்தான் இந்தியா யுத்தத்தை நிப்பாட்டினேன். அப்போ இன்னும் இங்கே ஆப்பிரிக்கன் கண்ட்ரி ஒன்று யுத்தம் ஒன்று நிப்பாட்டினேன். அந்த மாதிரி கிடைச்சி உங்களுக்கு கிடைக்கும். பல்லில்லாதவன்கள் எல்லாம் பக்கோடா தின்னத்துக்கு ஆசைப்படலாம்.
ஏ அப்படி சொல்ற? அயனா அப்படி சொல்றேன்னு கேட்குற, அயனா அப்படி சொல்றேன்னு கேட்குற. எந்த நாளும் டெய்லி டெய்லி காசாவுக்கு நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் கொல்லப்படுது. ஆ? ஐநூற்று கணக்கு ஆயிரத்து கணக்கு பேர் படுகாயம் அடையுது, படுகாயம் அடையுது டெய்லி. அப்போ தின்னதுக்கு இல்லை, குடிக்கிறதுக்கு இல்லை, ஒன்றும் இல்லை. சாப்பாடு தாரேன் வான்னு சொல்லி கொண்டு குவிக்கிய. அதெல்லாம் செய்யறதுக்கு இவனுங்களுக்கு ஆயுதம் கொடுக்குற யாரு? அதெல்லாம் செய்யறதுக்கு ஆயுதம் கொடுக்குற யாரு? நீயல் தான். அதுக்கு பிறகு சமாதானத்துக்கு இது நோபல் பரிசு அவனுங்களுக்கு. அதுதான் அப்படி சொன்னேன். விஜய் சட்டத்தில் போட்டு வரவானுமா தெரியுமே, எங்களை பற்றி தெரியுமே. ஹேய் லூசு பையா, எங்களுக்கிட்டால அடி பட்டது நினைவில்லையா? இல்லாட்டி பட்ட அடி மறந்துட்டா? ஆ? தந்த தந்த நினைவே கொடுத்த கொடுக்க உங்களுக்கு பின்னால லூஸ் மோஷன் போகாட்டியும் பட்டது. பெரிய ஆளாட்டம் பில்டப் கொடுக்கக்கூடாது. பத்திக்க நிற்கணும். விளங்கினா உங்கள்கிட்ட அந்த கைலிக்கு லெட்டரை ரோல் பண்ணி லெட்டரை அடிச்சுக்கோ பின்னுக்கு.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
These nuts, these nuts, these nuts, D D D.